கேரளா சமையலில் நம்ம சூப்பரான சுவையான nethili mean varuval தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வறுக்க தான் போகிறோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஓரமாக வச்சுக்கோங்க. நல்லா மசாலா உடந்து மீன் நல்லா மசாலா பிடிச்சனா வறுக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பில் ஒரு வானலோ இல்லை தோசைக்கல்லோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நெத்திலி மீன் தேங்காய் எண்ணெயில் வறுக்கும்போது இதோட டேஸ்ட்டே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இது மாதிரி இஞ்சி பூண்டை ஒரு 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி தட்டி வச்சிருக்க அதை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்போ நெத்திலி மீன் வறுத்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மீனோட சேர்க்கறத விட இது மாதிரி சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம், காயம் தேய்ச்சி வச்சிருக்கோம்ல, அதை மீனை இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல் எடுத்துக்கோங்க, ஏன் பிடிக்கும். நீங்கள் தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்ல வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து வறுக்கும் போது இதோட வாசனையே ஒரு 4 வீடு மணக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கவே பிடிக்காதுன்னா ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட டேஸ்ட் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. மீனை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா வறுந்து வந்துருச்சு. மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எதுவும் உடையாம எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துருக்கு பாருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சுன்னா நெத்திலி மீன் எப்பயுமே வறுக்கும்போது நல்லா வறுத்துக்கோங்க எண்ணெயில சேர்த்து. ஏன்னு கேட்டீங்கன்னா நடுவில் ஒரு சின்னதாக ஒரு முள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முள் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கிற வரைக்கும் நல்லா வறுத்தீங்கன்னா அந்த முள் எதுவும் செய்யாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வருந்து எந்த அளவுக்கு மீன் நல்லா இவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்த மீன் எதுவும் உடையாம இருக்கு. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நடுவில் ஒரு முள் இருக்கும் பார்த்தீங்களா, அது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க மென்று சாப்பிடும்போது வாயில எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் குழந்தைங்க மென்று சாப்பிடும்போது முள் வாயில குத்தாம இருக்கும். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருந்த நெத்திலி மீனெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கறது பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுதுங்களா? டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை தேங்காய் எண்ணெய் செஞ்சு பாருங்களா, டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு தாங்க ப்ளீஸ். Thank you.